தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்கள் தமிழகத்தின் மண், மொழி, மானம் காத்திட வேண்டும் என்று ஒரு முன்னெடுப்பை எடுத்தார்கள். ஓரணியில் தமிழ்நாடு, நாமெல்லாம் தமிழ்நாட்டை காத்திட ஒன்றிணைவோம் என்ற முறையிலே ஒரு முன்னெடுப்பு எடுத்தார்கள். அந்த முன்னெடுப்பு வெற்றிகரமாக கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல் உள்ள குடும்பங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். அது தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட தூத்துக்குடி, கோயில்பட்டி, விளாத்திக்குளம் தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடியில் ஒரு இரநூத்தி எண்பத்தி நாலு பூத்துகளில் மொத்தம் வா நம்முடைய வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நா நாற்பத்தோரு பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள். முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு குடும்பங்கள் இதிலே தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் விளாத்திக்குளத்தில் மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி முப் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டுள்ளார்கள். நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி இருபது குடும்பங்கள் விளாத்திக்குளம் தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. அதுபோல் கோயில்பட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு வாக்காளர்கள், அதிலே ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்களாக ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள். முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு குடும்பங்கள் இன்றைக்கி ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது நாளைய நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய அறிவுரைப்படி நாளைய தினம் செப்டம்பர் பதினஞ்சு தென்னாட்டு தென்னாட்டு பெர்னாட்ஷா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு எல்லா பாகங்களிலும் வாக்குச்சா வாக்குச்சாவடி மையங்கள் சொல்லுவோம் நம்ம மக் பை பாகங்கள் பூத்துகளில் எல்லா பூத்துகளிலையும் கிட்டத்தட்ட வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட எண்ணூற்றி முப்பது பூத்துகளிலுமே நாளைக்கு ஒரு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற ஒரு முன்னெடுப்பின் மூலம் அந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட குடும்பங்கள் அத்துணை பேரும் அதிலே அழைக்கப்பட்டு ஒரு உறுதிமொழி எடுக்க உள்ளார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவத்திற்கு அந்த படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு கழக குடும்பங்களை எல்லாம் அழைத்து அந்த கூட்டங்கள் எல்லா பாகங்களிலும் பூத்துகளிலும் நடைபெற உள்ளது. நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் தலைவரோடு அறிவித்துள்ள அந்த உறுதிமொழிகள் எல்லாம் நாம் அன்று எல்லா குடும்பங்கள் சார்பில் எடுக்க உள்ளோம் என்ற ஒரு செய்தியை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், பண்பாடு, மண், மொழி, மானம் காத்திட வேண்டும். நாம் எல்லாம் தமிழர்கள் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும். அதுபோல் எஸ்ஐஆர் என்ற சிறப்பு முறை அந்த வாக்கு வாக்காளர் பட்டியல் திருத்தம் வரும்போது மிக கவனமாக அதிலே வாக்கு திருட்டுகள் நடந்துவிடக்கூடாது, வாக்காளர்கள் உரிமை பறிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதிலே தீவிரமாக நம்ம இருக்கணும். அதுபோல் நம்முடைய நாடாளுமன்றத்திலே நம்முடைய விகிதா விகிதாச்சாரம் குறைந்து விடாமல் இருக்கும்படி, குறைந்துவிடக்கூடாது என்பதை நம்ம வலியுறுத்த வேண்டும். ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியாக இருக்கட்டும், அத்துணை துறைகளுக்கும் முறைப்படி காலகாலமாக வழங்கி வந்த நிதி ஒதுக்கீட்டை இந்த ஒன்றிய அரசு செய்திட வேண்டும். அது மூலம் நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் நலன் காக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், அதற்காக போராடுவோம் என்ற முறையில் அந்த உறுதிமொழி எடுப்பதற்கு நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதே போல் செப்டம்பர் பதினேழாம் தேதி முப்பெரும் விழா கரூரிலே நடைபெறுகிறது. அத்துணை பேரும் அதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா வகுத்தெடுத்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற உணர்வோடு அதிலே நாம் கலந்து கொண்டு ஒரு வெற்றி பாதைக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய முதலமைச்சரை முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்ப வைப்பதற்கு கழக கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறுவதற்கு ஒரு அடித்தளமிடும் ஒரு முப்பெரும் விழாவாக அது இருக்கும் வண்ணம் அத்துணை பேரும் நாம் கொள்கை வீரர்களாக அதில் கலந்து கொண்டு நம்முடைய தலைவர் சொன்னது போல லட்சிய வீரனாக, கொள்கை பிடிப்போடு இருக்கிற வீரனாக அதில் எல்லாம் நாம் கலந்து கொண்டு வர வேண்டும் என்று தலைவர் அழைத்தது போல நாங்கள் எல்லாம் அதில் கலந்து கொள்ள உள்ளோம். அதுபோல செப்டம்பர் இருபதாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைத்து கொண்டுள்ள அத்துணை குடும்பங்களை இணைத்து நம் மாவட்டத்திற்கு ஒரு இடமாக நம்முடைய தூத்துக்குடியில் உள்ள அந்த சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. அதில் அத்துணை பேரும் நாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த முன்னெடுப்பு வெற்றி பெற்றதை குறிக்கும் முகமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம், அதில் கலந்து பங்கெடுத்த அத்துணை செயல் வீரர்களுக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது ரெண்டு பேருமே வந்து ஏமாற்றுவதில் வந்து ஒரே வகை தான் சொல்லியிருக்காரு
அது நீங்க நம்புறீங்களா?
இல்லைங்க, வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற திமுக வந்து அதை சொல்றாரு.
சொல்லியிருக்காரு. தேர்தல் வாக்குறுதியிலே இந்த மாதிரி சொல்லி.
இப்போ எல்லாமே ஒரு ஒன்றிய பாஜக அரசா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஆண்ட கட்சிகள், அவங்களே இப்போ எடுத்து பார்க்கலாம், அவங்க வாக்குறுதி என்ன நிறைவேற்றிருக்கான்னு எடுத்து பார்க்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகள் நிறைவேற்றி ஆக வேண்டும், எதெல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படி நிதி நெருக்கடி இருந்த போதிலும் எல்லா வாக்குறுதி நிறைவேற்றணும்னு பெரிய அதுக்கு பிரயத்தனம் எடுத்து செய்து வருகிறார். சொல்லாததையும் செய்கிறோம். இதே புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அன்பு கரங்கள் அந்த தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிற திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம தேர்தல் வாக்குறுதியை சொல்லலை. அதனால் நம்ம வந்து வாக்குறுதியை சொன்னதில் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நம்ம நிறைவேற்றியிருக்கோம். சொல்லாத வாக்கு நல்ல பல திட்டங்கள், மக்கள் நலம் பயக்கும் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறோம். அதுதான் உண்மையானது. அதனால் யாராவது அரசை குறை சொல்லணும்னு எதையாவது சொல்லுவாங்க, ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். மக்கள் நம்முடைய முதலமைச்சரோடு ஆதரவு கரத்தோடு இருக்கிறாங்க. திட்டத்தின் மூலம் தொழில் வளர்ச்சி பெற்றுள்ளது, பொருளாதார வளர்ச்சி பெற்றுள்ளது. மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் பெற்று நலமடைந்து வருகிறார்கள். தனிநபர் வருமானம் பெருகியுள்ளது. அதனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவோடு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தி தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்க திமுகவுக்கும்?
ஏன் எல்லாரும் சொல்றது தானேங்க, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான்.
திமுக யாருமே போட்டி இல்லை.
திமுகவுக்கு எத்தனை எதிர்கட்சி இருந்தாலும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். திமுக கூட்டணி வெற்றி பெறும் உறுதியாக.
விஜய் எங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் அதிக அளவில் கூட்டம் வருது. அது மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாயிருக்கு.
கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோடு இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அதில் ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். அதனால் நம்முடைய அந்த தலைமை என்பது கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்தணும். அதில் கலந்து கொள்கிற தொண்டை இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் இந்த மாவட்டம் வரணுன்ற ஒரு ஒரு வரையறையோடு நடத்தணும். அது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கல, விரைவில் கற்றுக்கொள்வார்கள்.
இல்லை மேடம், நயன்தாரா வந்தால் கூட இதோட கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே?
ஒரு கருத்து.
உண்மைதான் இல்லையா? சரி.
மேடம், கோவை கோவையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டு வருஷமா மகளிர் உரிமை தொகை வராம ஊட்டியில் உள்ள பெண்ணுக்கு போயிருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அதுல என்ன பிரச்சனை இருக்கு? எதுவும் அது ஆய்வு செய்யப்பட்டதா?
அதில் பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் ஏதோ ஒரு யாரோ ஒரு தவறு செஞ்சுருக்கிறாங்க. எழுதும்போது அந்த அம்மாவுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எழுதாமல் வேற ஒருவருடைய நபர் எழுதி இன்னைக்கு அந்த வேலி வெளி மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டு இருந்திருக்கு. இது உங்களுடன் ஸ்டாலினில் தான் அன்றைக்கி வந்து அந்த அம்மா புகார் சொல்லியிருக்கு. இந்த அம்மா இதுக்கு முன்னே வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். ரெண்டு வருஷம் அரசு பணம் வந்து அப்படி போணுச்சுன்னா எப்படி அந்த அம்மா வீட்டில் இருந்தாங்க? ஏன்னா மெசேஜ் இவங்களுக்கு வந்துடுது ஃபோனில் ஃபோனில் இவங்களுக்கு உங்களுடைய வர வைக்கப்படும் மெசேஜ் வருது, ஆனால் அக்கௌண்ட்டில் க வர வைக்கப்படலைன்னு சொல்லும்போது அது அந்த அம்மா வந்து புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் நல்ல வேளை இப்போவாது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த புகாரை சொன்னது சரி செஞ்சிருவாங்க நிச்சயமாக.
அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு எப்படி பண்ணுது?
இல்லை கட்டாயம் பண்ணுவாங்க, அரசு பண்ணிடுவாங்க உடனடியே. இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பரை மாற்றி சரி பண்ணிடுவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.